ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஜெயந்தி குக்கிங்கில் இந்த பிரண்டை ஊறுகாய் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இந்த பிரண்டை எதுக்குன்னா மூட்டு வலிக்கு ரொம்ப நல்லது. இது எப்படி ஆயலான்றதை பார்க்கலாம். இது வந்துட்டு இப்படி நாலு இதாக இருக்கும். இதை வந்துட்டு இந்த நாலு இதையும் சும்மா லைட்டாக இது பண்ணிவிட்டு இப்படி வந்தால் இப்படி இப்படி பண்ணாவே இந்த நார் மாதிரி வரும். இப்படி பண்ணாவே இப்படி இப்படி கிள்ளி இந்த நாலு சைடு நார் மாதிரி வருது பாருங்கள். இதை இது பண்ணி இதை யூஸ் பண்ணி பண்ணோம். இதை ஆஞ்சி வைக்கலாம். கையை கொஞ்சம் நம நமன்னு அரிக்கும், அதனால் லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கின்னு இது பண்ணி ஆயலாம். நார் மாதிரி வருது பாருங்க. அடுப்பத்தை வச்சுக்கினாச்சு. இப்போ பிரண்டை ஊறுகாய் எப்படி செய்யலான்றதை பார்த்துக்கலாம். கடாயை வச்சுட்டாச்சு. எண்ணெய் ஊற்றிக்கலாம் ஒரு ரெண்டு ஸ்பூனு. இப்போ பிரண்டியை நம்ம ஆஞ்சி வச்சுருக்குறோம். ஆஞ்சி நல்லா கழுவி வச்சுருக்குறோம். இப்போ ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டாச்சு. இப்போ இந்த பிரண்டியை நல்லா வதக்கிக்கலாம். இந்த பிரண்டியை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நல்லா இது வதங்கிடுச்சு இந்த பிரண்டை. இப் இப்போ கொஞ்சமாக புளி போட்டு இதில் கொஞ்சம் வதக்கலாம். இப்போ எடுத்து இதை ஒரு தட்டில் கொட்டிக்கலாம். கொட்டிட்டோம். இப்போ திரும்ப ஒரு கடாயை வச்சுக்கலாம். இதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். திரும்ப ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். காஞ்ச மிளகா, வர மிளகா ஒரு பத்து பாஞ்சு மிளகா போட்டுக்கலாம். இதையும் நல்லா இது வதக்கிக்கலாம். இஞ்சியும் பூண்டியும் இதை போட்டுக்கலாம். இதையும் நல்லா வதக்கலாம். இப்போ நல்லா வதக்கிடுச்சு. பூண்டு, இஞ்சி, வரமிளகா இதை ஆஃப் பண்ணிக்கலாம் அடுப்பு. இதை நல்லா ஆற வச்சு மிக்சியில் அடிச்சுக்கலாம். இந்த பிரண்டியும் இதிலே போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு தாளிச்சிக்கலாம். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். அடுப்பை தச்சு கடாய் வச்சுக்கலாம். திரும்ப எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். முடிஞ்சிச்சு. இப்போ அரைச்சி வச்சிருந்த இந்த பிரண்டைய போட்டுக்கலாம்.
இதை நல்லா சுண்ட நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அந்த ஊறுகாயை நல்லா சுண்ட இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது வந்துட்டு மூட்டு வலிக்கு, கை கால் வலிக்கு எல்லாத்துக்கும் நல்லது இந்த பிரண்டை ஊறுகாய்.
ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. இந்த சாப்பாட்டில் போட்டு நம்ம சாப்பிடலாம்.
டேஸ்டாக இருக்கும். சுட சுட சோறு வடித்து ஊறுகாயை வாங்க சாப்பிட்லாம்.